ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 177வது பாடல் பெண்கள் மீது மயக்கம் அற வேண்டி பாடியது. குழலடவி முகில் பொழில் வீரவில் நுதல் குமுதம் அதரமு ருவலாரம் குழைய கரம்பலை மொழி குயிலமுது குயமுலரி முகைகிரி சூது விழிக்கையல்லையில் பகழி வருணிகரு இலை குவளை விட என நாயேன் மிக வரிவையரை அவநெறிகள் சொல்லி வெறி துளம்பிதன உரலாமோ. கழல் பணிய வினை கழல் பணிய அணி கழல் பணிய அருள் மயில் வீரா. கமலை திருமருக கமலை நிருதருக கமலை தொலை செய்த கதி வேலா. பழனி மலை வரு பழனி மலை தரு பழனி மலை முருக விசாகா. பரவு பறவை கொள் பறவை வனஹரி பரவும் இமயவ பெருமாளே. கழல் பணிய வினை கழல் பணிய அணி கழல் பணிய ஒரு மயில் வீரா. கமலை திருமருக கமலை நிருதருக கமலை தொலை செய்த கதி வேலா. பழனி மலை வரு பழனி மலை தரு பழனி மலை முருக விசாகா. பரவு பறவை கொள் பறவை வனஹரி பரவும் இமயவ பெருமாளே. பழனி மலை முருக பெருமாளே பரவும் இமயவ பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். அடியேன் முன் செய்த வினைகள் நீங்குமாறு வீரக்கழல் தண்டை முதலிய அணிகலன்களை அணிந்து விளங்கும் திருவடியை பணியும்படி அருள் புரிந்த மயில் வீரரே, தாமரை மலரில் வாழும் திருமகளின் திருமருகரே, மலைகளில் வசித்த அரக்கர்கள் அழிய அம்மலைகளை தொலைக்க ஒளிமிக்க வேலாயுதத்தை விடுத்த வேலாயுதரே, பழம் போன்றவளும் இமயமலையில் அவதரித்தவளும் பழமையானவளும் மலமில்லாதவளுமாகிய உமாதேவியார் பெற்றருளிய பழனிமலையில் வாழும் முருகக் கடவுளே, விசாகமூர்த்தியே, பரந்த கடல் மீது வில்லை விடுத்து அடக்கிய கடல் வண்ணராகிய ஹரிநாராயணர் பரவி துதி செய்கின்ற தேவர்கள் போற்றும் பெருமிதம் உடையவரே, கூந்தல் காடு மேகம் மழை என்றும், நெற்றி வீரவில் என்றும், வாய் குமுதமலர் என்றும், பற்கள் முத்து என்றும், செவி வள்ளிமலை என்றும், சொல் குயில் என்றும், தனம் தாமரை அரும்பு என்றும், கண் மீன் வேல் என்றும், நீலோத்பலம் விஷம் என்றும் பெண்களின் அவயங்களை புகழ்ந்து கூறி இம்மனம் துக்கப்படலாமோ? உலகத்தவர் குற்றங்களை பரம ஞான தந்தையாகிய அருணகிரிநாதர் தன்மீது ஏற்றிக்கொண்டு பாடுகிறார். எப்படி மக்களின் குற்றங்களை மாதா பிதாக்கள் தாம் தம் மீது ஏற்றி வருந்துவது போல் பாடுகிறார் அருணகிரிநாதர். இத்திருப்புகழில் பின்பகுதியில் தம் கவிப்புலமை திறமையை வெளிப்படுத்தியுள்ளார். கழல் பணிய கமலை பனிமலை என்ற மூன்று சொற்றொடர்கள் மூன்று முறை வருமாறு வெவ்வேறு பொருள்களில் பாடுகின்ற திறம் அற்புதமானது. கழல் பணிய வினை பண்ணிய வினை கழல வேண்டும் எனவும், கழல் பணியை அருள் அணி வீரக்கழல் எனவும், கழல் திருவடியை பணியும் தனக்கு எனவும், கமலை என்பது தாமரையில் வாழ்கின்ற லட்சுமி எனவும், கமலை திருமருக அழகிய மருகர் என்றும், மலை நிருதர் உக மலையை தொலை செய்தவர் என்றும், பழ என்பது பழம் எனவும், பழமை உடையவள் எனவும், பழனிமலையில் வாழ்கின்ற எனவும் பொருளுடனும், பறவை என்பதற்கு பரந்துள்ள கடல் சமுத்திரம் எனவும், பறவை என்பதற்கு வண்ணம் நீல நிற திருமால் எனவும், பரவும் என்பதற்கு திருமாலுடைய கருணை திறத்தையும் எனவும், இப்படி வெவ்வேறு பொருளுடன் ஒரே சொல்லை கையாண்டு திறத்துடன் பாடியுள்ளார் அருணகிரிநாதர். பழனி ஆண்டவரே, அழிவதான மனித புலால் உடம்பினை புகழ்ந்து அழியா வண்ணம் அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் காலத்தை மற்றவற்றை பேசி வீணாக்காமல் முருகப்பெருமானின் திருவடிகளை சரணாகதி செய்து அவர் புகழை பாடி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.